பார்த்து பேசுகிற வாய்ப்பை இந்த ஆண்டில் முதல் முறையாக பெற்றிருக்கிறேன் என்கிற மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை நான் வணங்குகிறேன்.
இப்படி எடுத்துக்கலாமா? வெட்டிக்கலாமா? எவ்வளோ நேரம்? சார்.
அரூரில் ஆகச் சிறந்த ஒரு பள்ளியில் பல ஆசிரியர்களால்,
ஃபோன் ஆஃப் ஆகிற வரலும்
கை வலிக்குது,
முன்னாள் அரசு அதிகாரிகளால்
எனக்கு
கை வலிக்குது.
நடத்தப்படுகிற இந்த ஜெயம் பள்ளியில் பேசுவதை
மாற்றி மாற்றி.
ஒரு அரிய சந்தர்ப்பத்தை எனது நண்பர் தங்கமணி அவர்கள்,
ஒரு பெண்கள்
தங்கமணி ஐயா பணிவேல் அவர்கள் சொன்னது போல ஒரு சிறந்த வாசிப்பாளர், தகடூர் புத்தக பேரவை என்கிற ஒரு சிறந்த அமைப்பை வைத்து எல்லா வாரங்களும் ஒரு புத்தகம் குறித்து இணைய வழியில் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இங்கு சிறந்த புத்தக திருவிழா ஒன்றையும் தொடர்ந்து நடத்துகிறார்கள் அவர்கள்.
கையா ஆடுது.
அதில் நிறைய மாணவர்களை படிக்க வைக்க வேண்டும். இன்று வெறும் செல்போனாக மாறிவிட்ட வாழ்க்கையில் வாசிப்பை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற பெரும் முனைப்போடு செயல்படுகிற நண்பர் தங்கமணி அவர்கள்தான் உங்கள் பள்ளிக்கு என்னை அழைத்து வந்த என் இனிய நண்பர்.
ஃபோன் கொடுங்க, வீடியோ.
நான் வந்து அமர்ந்து இரண்டு பெரியவர்களின் உரையை கேட்டபோது, உங்கள் பெற்றோர்கள் சரியான நபர்களின் கைகளில் உங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள் என்று நான் நிஜமாகவே அவர்களுக்கு என்னுடைய பணிவை, வணக்கத்தை, நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, என்னுடைய தலைப்பு ரொம்ப எளிதான தலைப்பு, வெற்றியின் திறவுகோல் என்பது. நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம். எனக்கு எப்போதுமே மாணவர்களை ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே சிறந்த அறிவாளிகள் பிள்ளைகள் மாணவர்கள் தான். இது நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, நான் உணர்ந்து சொல்கிறேன். இந்த உலகத்திலே சிறந்த அறிவாளி யாருன்னு நினைக்கிறீங்க? வயதில் பெரிய எங்களை மாதிரி ஆள் நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. இந்த உலகத்தின் சிறந்த அறிவாளிகள் குழந்தைகள் தான். இந்த ரகசியத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தவன் என் பேரன். என் பேரன் ஒரு நாள் காலையில் எழுந்திரிச்சான். சார் பேசும்போது அதான் என் நினப்பு வந்துச்சு. எழுந்திரிச்சான். நாலாவது தான் படிக்கிறான். வெறும் ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லை என்கிட்ட, நாலாவது தான் படிக்கிறான். காலையில் எழுந்திரிச்ச உடனே, என்னடா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னேன். என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க தாத்தா அப்படின்னா. எனக்கு இந்த டார்ச்சருங்கிற வார்த்தையே நான் 11வது படிக்க வந்துருச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆமாம், இன்னும் ஒன்று யாரா டார்ச்சர் பண்ணுறாங்க, இந்த அம்மாவோட ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு தாத்தா அப்படின்னா. எனக்கு அவனை பார்க்க பார்க்க சிரிப்பா இருந்துச்சு. இல்லை இங்கே வாடா, என்னடா பிரச்சனை பண்ண, என்ன தாத்தா எப்போ பார்த்தாலும் படி படி படின்னு உயிரை எடுக்கிறாங்களே அப்படின்னா. அடுத்தது எனக்கு அவன் சொல்ல சொல்ல எனக்கு அவனை பார்க்க அப்படியே கட்டி திங்கின்னு போட்டுருச்சு எனக்கு.
இந்த ஒரு இவ்வளவு டென்ஷனாக இருக்க நீ அப்படின்னு. உனக்கு என்ன, நீ ஜாலியாக ரிட்டையர் ஆகிட்ட அப்படின்னா அடுத்தது நீ உனக்கு என்ன, நீ ஜாலியாக ரிட்டையர் ஆகிட்ட அப்படின்னா அப்படின்னு. பாரு, இஷ்டத்துக்கு பேப்பர் படிக்கிற, புஸ்தகம் படிக்கிற, பிடிக்கலன்னா போய் தூங்குற, காப்பி வேணும்னா பாட்டி கூட டக்குன்னு காப்பி கொடுத்துட்றாங்க, உனக்கு என்னப்பா நீ ஜாலியாக ரிட்டையர் ஆகிட்ட அப்படின்னா திரும்பியும் எனக்கு அந்த பயலை சரி இப்போ என்ன செய்ய சொல்கிறேன்னு, தாத்தா நான் எப்போ தாத்தா ரிட்டையர் ஆவேன்?
Vediyappan sir, கொஞ்ச நேரம் பிடிங்க, கை வலிக்குது. எனக்கு ஆடு கை வலிக்குதும்பாங்களே. கொஞ்ச நேரம் பிடிங்க, அப்புறமே நான் பிடிக்கிறேன்.
சத்தியமா நான் மிரண்டு போயிட்டேன். நான் எப்போ தாத்தா ரிட்டையர் ஆவேன் அப்படின்னா, நான் சொல்ல இன்னும் படிக்கவே இல்லை, இன்னும் வேலைக்கு போகல, கல்யாணம் பண்ணல, புள்ள பக்கல, என்னடா அதுக்குள்ள ரிட்டையர் ஆகுறது அப்படின்னா.
நீங்கள் கை வச்சீங்கன்னா நான் லைட்டு பத்தாது.
எப்பா நம்ம கல்யாணம்லாம் வேணாம்ப்பா. அவன் சொல்றான், நாலாம் கிளாஸா, நாலாம் கிளாஸ், நம்ம கல்யாணம்லாம் வேணாம்ப்பா, அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்குங்கிறான்.
நான் கொஞ்சம் தோள் மேலே வச்சுக்கிறேங்க. ம் தோள் மேலே வச்சுக்கோங்க.
அடுத்தது சொல்லிட்டு, தாத்தா உண்மையாவே கேட்குறேன், எப்போ தாத்தா ரிட்டையர் ஆவேன் அப்படின்னா. நான் என் பொண்ணை கூப்பிட்டேன், வாமான்னேன். என் பொண்ணு NITயில் நல்ல மதிப்பெண் பெற்று ஆர்கிடெக்டா நீ பிரமாதம் ஒர்க் பண்றாங்க சென்னையில். என் பொண்ணை கூப்பிட்டு இங்க வான்னேன். ஏன் அந்த பையன் இந்த பாடுபடுத்துற அப்படின்னு. என்னப்பா படுத்துறோம், அவனை ஹோம்ஒர்க் பண்ண சொன்னா இவ்வளோ பேர் பேசுறான் அவன் அப்படின்னு சரி நான் சொன்னேன், எனக்கு பாருமா, ஒரு 10 நாள் நீ எதுவும் பேசக்கூடாது, ஒரு 10 நாள் நீ அவனை எதுவும் பேசக்கூடாது, அந்த பயலை என் கையில கொடுத்துட்ற, நான் ஒரு 10 நாள் அவன்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்க போறேன், நான் ஒரு 10 நாள் அவன்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்க போறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொன்னேன். நான் உங்க பள்ளி ரெண்டு தடவை பேச போறேன். இப்போ ஒரு 4ஆம் கிளாஸ் பையனுக்கு ஒரு 10 நாள் நான் என்ன சொன்னனோ அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். நான் ஒன்றும் பெரிய உலகத்தின் தலை சிறந்த விஷயங்கள்லாம் பேசி உங்களையும் டென்ஷன் பண்ணி நானும் டென்ஷன் ஆகி நான் எதுவும் இருக்க போறதில்லை. எனக்கு இந்த பசங்க மட்டும் இல்லை, பொதுவாகவே குழந்தைகள் அறிவாளிகள் எப்படி தெரியுமா கண்டுபிடிச்சேன்? ஏன் நான் சொன்னேன் என் பொண்ணு, இப்போ இன்னொரு என் பொண்ணு வந்து அமெரிக்காவில் இருக்கா, இப்போ நல்ல வேலை நல்லா இருக்காங்க.
ம்.
அப்படிங்க.
அவள் +2 படித்த நேரத்தில் எங்கள் வீட்டில் ஒரு நிகழ்வு நடந்துச்சு.
கை வலிக்குதா? ஏன் ஆரம்பிக்குது?
நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் யாராவது இந்த +2
வயசாயிடுச்சுல்ல.
ம்.
படிக்கிறாங்கன்னா அந்த வீடே டென்ஷனாக இருக்கும் பார்க்குறீங்களா?
வயசாயிடுச்சுல்ல.
ம்.
வீட்டில் எல்லாரும் டென்ஷனாக இருப்பாங்க. அப்பா டென்ஷனாக இருப்பான், அம்மா டென்ஷனாக இருக்கும், சொந்த தாய்மா அவங்க கல்யாணத்துக்கு போக மாட்டாங்க.
ஆனால் யாருமே
ஏ பையன் +2 பேசாம அப்படின்றவான்.
ஒரே ஒருத்தர் தான் பார்க்குறாங்க. போயிட்டாங்க.
ஆமாம், பால்கார கூட மணியை மெதுவாக தான் நிற்பான். தம்பி +2 படிக்கிறா டிஸ்டர்ப் ஆகிடும் அப்படின்னு. நீ எவனாவது ஒருத்தர் வீட்டில் +2 படிச்ச அப்பா டென்ஷன், அம்மா டென்ஷன், தாய் மாமன் டென்ஷன், பால்காரன் டென்ஷன், எல்லாம் டென்ஷனாக இருப்பான். அந்த பையன் மட்டும் ஜாலியாக இருப்பான்.
அப்படி இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் ஒருத்தன் +2 படிக்கிறான்னு அர்த்தம் நம்ம கணக்குல. என் பொண்ணு +2 படித்த காலம் அது. ஆமா, நான் ஒரு நாள் எனக்கு சொன்னார் இல்லையா, வங்கி அதிகாரின்னு சொன்னார் இல்லையா, பேங்கை முடிச்சுட்டு ஐயா ரத்னம் சொன்னாங்க இல்லையா, நான் பேங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தா என் பொண்ணு இது மாதிரி டீப்பை மேலே காலை நீட்டிக்கிட்டு டிவியில் சினிமா பார்த்துட்டு உட்காந்துருச்சு.
அந்த ஒரு மண்டையில அடிச்சு தூக்கிட்டு அடிப்பே எதுவுமே
எனக்கு பயங்கர எரிச்சல். என்னதான் இருந்தாலும் ஃபீஸ் கட்டுறேன், பணம் கட்டுறேன், அப்பா இல்லையா, பொறுப்பு இருக்கு இல்லையா, ஏம்மா என்னம்மா பண்ற நீ அப்படின்னு. தெரியல, டிவி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லு. நான் என்ன காமெடினா, அப்போ என்ன டிவியில ஓடிட்டு இருந்துச்சுங்கிற சொல்றேன். நம்ம தலை நடிச்ச படம் ஓடிட்டு இருந்துச்சு, அமர்க்களம் சினிமா ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த சத்தமில்லா உலகு கேட்டு யுத்தமில்லாத ஒரு பாட்டு தெரியுமா உங்களுக்கு? அந்த பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு.
அப்படியா?
என் பொண்ணு ரசிச்சு பார்க்க நான் குறுக்க போயிட்டேன்.
அப்படியே வச்சுங்க, நான் வச்சேன் மாதிரி கை அதில் வச்சுங்க.
ரிமோட் எடுத்து சக்குன்னு ஆஃப் பண்ணி தூக்கி போட்டு, போதும்ல ஆஃப் பண்ணிட்டேன் போங்க அப்படின்னுச்சு. ஏன் இதுக்கு போய் இவ்வளோ கோவப்படுற, நம்ம பணின்னு தானே சொன்னேன் அப்படின்னு. என் பொண்ணு அதெல்லாம் கிடக்கட்டும், இந்த பாட்டை யார் எழுதுனது அப்படின்னுச்சு. இந்த சத்தமில்லா உலகு கேட்டு அந்த பாட்டு. நான் சொன்ன கவிஞர் வைரமுத்து அப்படின்னு. அந்த ஆள்கிட்ட சொல்லி இந்த பாட்டை மாற்ற சொல்ப்பா அப்படின்னுச்சு. இல்லை நான் சொல்லி அவர் பாட்டை மாத்துறதா, என்னம்மா சொல்கிறேன்னு. அப்பா இந்த சத்தமில்லா உலகு கேட்டேன், ஆமாம் சத்தமில்லா உலகு கேட்டேன், யுத்தம் இல்லாத பூமி கேட்டேன், அதை கேட்டேன், எது கேட்டாலும் வேணாம்ப்பா, அட்வைஸ் பண்ணால் அப்பா கேட்டேன், அறிவுரை சொல்லாத அம்மா கேட்டேன், மாத்துக்குப்பா பாட்டு கேட்டுச்சு. அன்னைக்கு விட்டேன் தங்கமணி, நான் வந்து அட்வைஸ் பண்றத. என்னைக்கு நான் அட்வைஸ் பண்றதை நிறுத்தணும், அதுக்கப்புறம் தான் பிள்ளைங்க என்கிட்ட அன்பாகவே இருந்துச்சுங்க. நீங்க நல்லா மனசுல வச்சுங்க, வாழ்க்கையில அட்வைஸ் இருக்குல்ல, அட்வைஸ் அது அடுத்தவன் நமக்கு சொல்றது கரெக்டா? அது அடுத்தவன் நமக்கு சொல்றது. நம்மளா உணர்றது இருக்குல்ல, அது நாமே உணர்வது. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றதுன்னா, இப்போ இது அட்வைஸ், இது உணர்தல் அப்படி வச்சுக்கோ. கோழி முட்டை இருக்குல்ல, கோழி முட்டை, கோழி முட்டையை ஒருத்தர் வெளியே உடைக்கிறான்னு வச்சுக்கேன், தட்டி ஒரு தட்டு தட்டுறான் அப்படி கரண்டியால, அது என்ன ஆகும்? ஆஃப் பாயில் ஆகும், ஆம்லெட் ஆகும். எங்க ஊர்ல வலிச்சான்னு சொல்லுவாங்க இதை. சில ஊர்ல முட்டை மாசுமா, ஒரு ஊர்ல பேர் வைப்பான். நல்லா புரிஞ்சுக்க, அட்வைஸ் என்பது முட்டை வெளியே இருந்து உடைவதற்கு சமம். தானாக உணர்வதுதான் முட்டை உள்ளிருந்து உடைவதற்கு சமம். முட்டை உள்ளிருந்து உடைந்தால் மட்டும்தான் அதற்குள்ளிருந்து உயிர் வரும், மறக்காதீங்க. அப்போ இது மாதிரியான நிகழ்வுகள் இந்த பள்ளியே நடத்துது. வந்தவுடன் சொன்னாங்க, பெரிய பெரிய பேச்சாளர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க, சிறந்த எழுத்தாளர்கள் பேசியிருக்கிறாங்க என்று நிறைய சொன்னாங்க. எதுக்காக சார் பேசுறது? நான் பேச போறது ஒரு மணி நேரத்துல நீங்கள் உணர வேண்டும் என்பதை தாண்டி எனக்கு எந்த அபிப்பிராயம் இல்லை. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்ன அடிப்படையிலேயே நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்றது, இளைஞர்கள் எப்போதுமே மிகுந்த அறிவாளிகள் என்பதை இந்த மாதிரி குழந்தைகள் பேசுறதை மட்டும் நான் கண்டு உணரல. மாறா நாங்கள் கல்லூரிகளுக்குள் பள்ளிகளுக்குள் சில கவிதை பயிலரங்கமாக நடத்த போறோம். கவிதைன்னா என்ன, இலக்கியம்னா என்ன, உங்க ரெண்டு ஐயா ரெண்டு பேர் சொன்னாங்க இல்லையா, வாழ்க்கையை உணர்ந்து கொள்வது, சமூகத்தோடு உறவாடுவது, இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா. இதை முன் வச்சு கவியரங்கம் கவிதையெல்லாம் எழுத சொல்லி பார்த்தோம். என்னுடைய அனுபவத்துல ஐயா அப்துல் ரஹ்மான் உயிரோடு இருந்த காலம், அந்த காலம் கோயம்புத்தூர்ல ஒரு மாணவர்களுக்கான கவிதை போட்டி. நான் அவர் தான் ஜட்ஜு. ஒரு மாணவர்கள்லாம் பேப்பர்லாம் கொடுத்தாச்சு எழுத சொல்லி, எல்லா பேப்பரும் அசஸ்மெண்ட்டுக்கு வந்துருச்சு. நானும் சரி ஐயா ரகுமானும் தனித்தனியாக பேப்பர் எவாலுவேட் பண்ணோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாணவனை தான் முதல் பரிசு பெற்றவனா தேர்வு செய்தோம். அந்த பையன் பேரு ப இளங்கோவன். என்னுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அந்த கவிஞரின் பெயர் சொல்லி கவிதையை நான் சொல்லியிருக்கிறேன். நல்ல ஞாபகம் வச்சு எழுதினவன் பாரதியார் அல்ல, எழுதியது பாரதிதாசன் அல்ல, எழுதியது கல்லூரியில் படிக்கிற ஒரு மாணவன் எழுதினான் கவிதை. அழகான கவிதை. 10 முறை குயவனின் சக்கரம் சுற்றினால் களிமண் கூட பானையாக மாறுகிறது. புரியுதா? 10 முறை குயவனின் சக்கரம் சுத்தினால் களிமண் கூட பானையாக மாறுகிறது. இந்த உலகம் இத்தனை நூற்றாண்டுகளாய் சுற்றிய பிறகும் மனிதன் மட்டும் களிமண்ணாகவே இருக்கிறான் என்று இளங்கோவன் கவிதையில் சொன்னான். நான் உண்மையாகவே யோசித்து பார்க்கிறேன், ஒருவேளை நாம் தான் ஏதோ அறிவுரைகள் சொல்லி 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 இந்த பிள்ளைகளுடைய சுய ஆற்றலை அழிக்கிறோமோ என்கிற சந்தேகம் எனக்கும் பல முறை உண்டு. அதை விட இன்னும் ஒரு பெரிய அற்புதமான கவிதையை சமீபத்தில் படித்தேன். ஒரு சின்ன இளைஞர் எழுதிய கவிதையை. இப்ப இந்தியா முழுவதும் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, கடவுள் தான் பிரச்சனை. கடவுளை முன்வைத்த பிரச்சனை ஒன்று இந்தியா முழுவதும் ஓடிட்டு இருக்கு. இப்ப கடவுள்னா யாரு, கடவுள் என்ன செய்வாரு, யார் தான் கடவுள்? என் பார்வையில் சொல்கிறேன், கடவுள் பெயர் சொல்லாக இருக்கிற வரையும் பிரச்சனை தான். கடவுள் எந்த வினை சொல்லாக மாறுகிறாரோ அன்றுதான் பிரச்சனைகள் தீரும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த பையன் கவிதையில சொல்றான் பாருங்க, நீண்ட வரிசையில் கடவுளை தரிசிக்க காத்திருக்கையில், கவிதையை கவனமாக கவனிச்சுக்கணும். நீண்ட வரிசையில் கடவுளை தரிசிக்க காத்திருக்கையில் களைத்து விழுந்த மூன்றாவது வரிசை முதியவரின் தாகம் தணிக்க அர்ச்சனைக்கான தேங்காயை அங்கேயே உடைத்து அவருக்கு தந்தேன்.
கடவுளை கும்பிட வரிசையில் நிற்கிறாங்க. நிற்கிற பெரியவருக்கு களைச்சு போய் கீழே விழுந்துடுறாரு. கடவுளுக்கு அர்ச்சனை பண்ண வச்சிருந்த மாதிரி தேங்காய், அந்த தேங்காயை உடைத்து அங்கேயே உடைத்து அவருக்கு தந்தேன். இங்கேதான் அந்த பையன் ஜெயிக்கிறான். கருவறையில் கடவுள் யாரும் அறியாமல் வாயை துடைத்துக் கொண்டார் என்று கவிதை முடிகிறது. கவிதை புரியுதா உங்களுக்கு? இப்போ யாரோ ஒரு முதியவருக்கு அந்த தேங்காய் இவன் கொடுக்க கடவுள் தான் தின்னதா நினைச்சு வாயை தொடச்சாருன்னா பாவப்பட்டவனுக்கு செய்கிற உதவிதான் கடவுளுக்கு செய்கிற உதவி என்று அந்த இளைஞன் கவிதையில் சொல்லிவிட்டான் என்பதை நீங்கள் தயவு மனத்தில் வச்சுங்க. அப்போ எனக்கு என்ன இன்னைக்கு பேசணும்னு தோணுதுன்னா, இவ்வளவு சிறந்த அறிவாளிகள் என்ன பிரச்சனையை சந்திக்கிறார்கள்? ஏன் வந்து பேப்பரை திறந்தோம்னா தற்கொலைங்கிற செய்தி வருது? சாதாரண ஒரு பரீட்சை +2 பரீட்சை, அதுல ஃபெயில் ஆனா ஒரு பையன் மேலே மூணாவது மேலே குதிச்சு செத்து போயிடுறான். ஒரு பாப்பா வந்து விஷம் குடிச்சு செத்து போறான்னு செய்தி படிக்கிறோம். அப்ப என்ன சிக்கல் நமக்குள்ள இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா ஒரு சில விஷயங்களை பேச வேண்டும் என்று அப்பதான் என் மனதில் பட்டது. நண்பர்களே, நான் மிகுந்த அன்போடு உங்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம், பொதுவா இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ்ல கல்வி சம்பந்தமாக பேசக்கூடிய உரையாடல்கள்ல மூன்று விதமாக பேசணும், அதான் நியாயம். ஒன்று நீங்கள் மாணவர்கள், மற்றவர்கள் ஆசிரியர்கள், மூன்றாவது பெற்றோர்கள். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் இந்த ட்ரையாங்கிள் தான் எஜுகேஷன். நல்லா நீங்க கவனிச்சீங்கன்னா education is nothing but a ட்ரையாங்கிள்னு சொல்லுவாங்க. ஒரு முக்கோணம் தான் கல்வி. ஒன்று நீங்கள் மாணவர்கள், மற்றொரு முக்கோணத்தின் கோணம் ஆசிரியர், இன்னொன்று பெற்றோர்கள். இந்த இணைப்பு இருக்குல்ல, இந்த இணைப்புல எங்க பிரச்சனை வந்தாலும் என்றது பிரச்சனையாக மாறும். பெற்றோர்கிட்ட இருக்கிற பிரச்சனை குழந்தையை பாதிக்கும், ஆசிரியர்கள் பிரச்சனை குழந்தைகளை பாதிக்கும், குழந்தைகள் உங்கள் பிரச்சனை உங்களை பாதிக்கும். அப்போ இந்த மூன்று செக்மெண்டில் இன்று நாம் பேசவிருப்பது உங்களிடையே என்பதை வச்சுக்கிட்டு என்னுடைய சும்மா சாதாரண சொல்றேன். இப்போ யோசிச்சு பாருங்களேன். இப்போ இங்க உட்கார்ந்துருக்கீங்க எல்லாரும், வெற்றியின் திறவுகோல் தான் ஐயா ரத்தனம் சொன்னாங்க. உட்கார்ந்து உங்களை நான் ஒரு சின்ன ஒரு எளிய கேள்வி கேட்குறேன். ஏது பார்த்தா வானம் தெரியுதா? பாரு, சும்மா ஜாலியா பாரு, தெரியுதா இல்லையா? Very good. சரி, இங்கேருந்து பார்த்தா பொம்மிடி தெரியுதா?
தெரியுது சார்.
தெரியல. என்னடா பார்க்காமலே தெரியல, நீங்க தெரியல இல்ல? சரி, என் கேள்வி இப்போ இங்கேருந்து பார்த்தா வானம் தெரியுது, பொம்மிடி தெரியல. பொதுவா கிட்ட இருக்கிறது தெரியுமா, எட்ட இருக்கிறது தெரியுமா?
கிட்ட இருக்கிறது தெரியும், எட்ட இருக்கிறது தெரியாது. இப்போ வானம் தெரியுது, பொம்மிடி தெரியலன்னா வானத்தோட பொம்மிடி தூரமா இருக்கா? அல்லது பொம்மிடியை விட வானம் கிட்டக்க இருக்கா? இல்ல. இப்ப லாஜிக் இடிக்குது இல்ல? லாஜிக் இடிக்குது இல்ல? லாஜிக் இடிக்குது. அப்ப என் கேள்வி, வானம் தெரியுது பொம்முடி தெரியலன்னால் வானம் கிட்டக்க இருக்கு என்பது அர்த்தம் இல்ல. வாழ்க்கையில் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க, எது ஒன்று வாழ்வில் உயரத்தில் இருக்கிறதோ அது மட்டும்தான் தெரியும் என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வச்சுக்கோங்க. இந்த வாழ்க்கையில் எது உயரத்தில் இருக்கிறதோ அதுதான் தெரியும் என்பதுதான் ஜெயம் பள்ளியில் நான் பேச போற விஷயமே, வேற எதுவும் இல்லை. உயரத்துக்கு போகணும்ல, அதானே வெற்றி. அதான் வெற்றி. வெற்றிங்கிறது அடிப்படையில மூன்று காம்பினேஷனுடைய பயன். அது நீங்க சின்ன பிள்ளைகள், நம்ம ஒரு மனுஷன் உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்க, நான் மனுஷன் உட்காந்துருக்கிறேன், நீங்க ஐயா எல்லாரும், நீ யாரை வேணாலும் ஒத்து கவனிச்சு பாருங்க. ஒரு மனுஷன்கிட்ட என்னென்ன இருக்கும்? ஒண்ணு உடம்பு, ரெண்டாவது மனம், மூன்றாவது அறிவு. இல்ல, இந்த மூணு இல்லாத ஒரு ஆளை சொல்ல முடியுமா? நீங்க உடம்பு இல்லாத ஒருத்தரை நீங்க மனுஷன் சொல்ல மாட்டீங்க. அறிவு, மனசு மூன்றும் சேர்ந்ததுதான் மனிதன் அடிப்படையில். இந்த மூன்றையும் யார் ஒருவன் தகுதியோடு வைத்துக் கொள்கிறானோ அவன் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்கிராட்சர் கூட ஒருத்தன் கிடக்கலாம் கீழே, ஆனா இந்த மூன்றும் ஒருவரிடம் சிறப்பாக இருந்தால் அவன் நிச்சயமாக வெற்றி அடைவான். இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றதுன்னா, இந்த பாட்டில் என் கையில இருக்கு, இந்த பாட்டில் ஒன்று கையில இருக்கு, இந்த பாட்டில் இது என்ன பாட்டில்? Water bottle, correct. இதுலயே ஒரு பால் இருக்குன்னு வச்சுக்கோ, என்ன சொல்லுவேன்? பால் பாட்டில்னு சொல்லுவேன். தேன் இருந்தா தேன் பாட்டில்னு சொல்லுவேன். நல்ல நிதானமா யோசிச்சுப்பாரு, விளையாட்டுக்கு நான் கேட்கறது. ஒரு பாட்டில் நான் கையில என்ன பாட்டில் ஒண்ணு, நீ யாரும் பிளாஸ்டிக் பாட்டில்னு சொல்ல, வாட்டர் பாட்டில் தான் சொன்னேன். என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கணும்? ஒரு பாட்டில்ல என்ன இருக்கோ அதை வச்சுதான் அதுக்கு பேர். உன்னுக்குள்ளும் என்ன இருக்கோ அதை வைத்துத்தான் உன்னை உலகம் பெயர் சொல்லி அழைக்குமே தவிர வேறு எது சொல்லியும் அழைக்காது என்பதை மனசு வச்சுக்கணும். அவர் ஒரு கவிஞர் அப்படின்னு சொல்றீங்க, ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிறீங்க, ஒரு சயின்டிஸ்ட்ங்கிறீங்க. ஐயா அறிவியலை பத்தி சொன்னாரு. நான் ஒரு புத்தகத்தின் பெயர் சொல்றேன். அந்த புத்தகத்தின் பெயரை நீங்க மனசுல கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. த 100 அப்படின்னு ஒரு புத்தகம்.
நான் எந்த பள்ளியில் கல்லூரியில் பேசினாலும் மறவாமல் சொல்கிற புத்தகத்தின் பெயர் தி 100. மைக்கேல் டி ஹர்ட் என்கிற ஒரு பேராசிரியர் எழுதிய புத்தகம். உங்க நூலகத்தில் இருக்கும், இல்லை என்றாலும் வாங்கி வைப்பார்கள். என்ன தெரியுமா 100 அது? என்ன தெரியுமா 100? இந்த உலகத்தில் அதிக செல்வாக்கு செலுத்திய 100 பேரை பற்றிய புத்தகம் அது. ஆச்சரியகரமான புத்தகம், நீங்க நம்பவே முடியாது. அந்த 100 பேர் என்கிற பட்டியலை உருவாக்குவதற்கு அந்த பேராசிரியர் அத்தனை ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் செய்தான். அந்த 100 பேர் பட்டியலில் இந்தியாவிலிருந்து மூன்றே மூன்று பேர் தான் இருக்கிறார்கள். ஒன்று மன்னன் அசோகன், மற்றொருவன் புத்தன், மகாவீரர். 3 பேர் மட்டும்தான். அந்த புத்தகத்துல மன்னர்கள் இருக்கான், ஆர்டிஸ்ட் இருக்கான், எழுத்தாளர் இருக்கிறான், சயின்டிஸ்ட் இருக்கான், எல்லாம் இருக்கான் அந்த புத்தகத்துக்குள்ள. அந்த புத்தகத்தின் அளவுகள் என்ன தெரியுமா? இந்த உலகத்தை அதிகமாக செல்வாக்கு செலுத்திய யார் 100 பேர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு பட்டியல் போட்டிருக்கான் அந்த ஆள். பிரமாதமான புக்கு சார். சயின்ஸ் சொன்னான்னு சொல்லிட்டு போறேன். 100 பேர் பட்டியலில் நான் சொல்லிட்டேன், மன்னர், ஓவியர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள் எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டேன்ல. ஆனா பட்டியலை முடிச்ச பிறகு ஒரு அனெக்சர் ஒன்று போட்டுறான். அதுல அந்த அனெக்சர்ல உலகில் அதிக செல்வாக்கு செலுத்திய 100 பேரில் அதிகமான பேர் இடம்பெற்ற கேட்டகரி எது தெரியுமா? எதா இருக்கும்?
மாணவர்கள்.
அதிகமான பேர் இடம்பெற்றவர்கள் விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட் என்பதை தயவு செய்து மனதில் வச்சுக்கோங்க. விளையாட்டுக்கு இல்லை. இன்னைக்கு இந்த உலகம் சந்திக்கிற எல்லா மாற்றங்களையும் உருவாக்கியது அறிவியல் மட்டும்தான், அறிவியல் மட்டும்தான்.
Vediyappan sir, Vediyappan sir,
நான் உங்கள்கிட்ட சொல்வதெல்லாம் இந்த அறிவியலை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் தயவு செய்து உங்க ஆசிரியர்கிட்ட தெரிஞ்சுங்க, கத்துக்குங்க.
Vediyappan sir, கொஞ்ச நேரம் குடிங்க. கொஞ்ச நேரம் குடிங்க.
சயின்ஸ் என்பது வேற ஒன்றும் இல்லை, உற்று பார்ப்பதுதான் சயின்ஸ். நீங்க தொடர்ந்து ஒரு விஷயத்தை கவனிக்கிறனால ஒருத்தன் அவன் தான் விஞ்ஞானி, அவன் தான் விஞ்ஞானி.
வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வை.
ஏன் வந்து ஆப்பிள் பழம் கீழே விழுந்து யோசிச்சது தானே சார் சயின்ஸு. ஆப்பிள் பழம் ரொம்ப நாள் விழுந்துட்டு இருந்துச்சு, நம்ம திடீர் திடீர் தின்னுக்கிட்டு இருந்தோம், அவ்வளவுதான்.
நான் ஃபோன் அடையுது.
பண்ணாதீங்க.
ஆனா ஒருத்த மட்டும் தான் யோசிச்சான் ஏன் கீழே விழுகுதுன்னு. இல்லை சயின்ஸ். சரி, இப்ப சயின்ஸ் என்னன்னு நான் சொல்ல போறேன் உங்களுக்கு. ரெண்டாவது எனக்கு என்ன தோணுதுன்னா, உண்மையாகவே இந்த படிப்புங்கும் போது ரொம்ப சாரெல்லாம் சொன்ன மாதிரி ரொம்ப டைட்டாலாம் சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த அசுரன் சினிமா பார்த்தீங்களா நீங்க? அசுரன் சினிமா பார்த்தீங்களா? தனுஷ் வந்து மகன்கிட்ட சொல்லுவார். அந்த அப்பா தனுஷ் ஒரு பழைய